தலைமறைவாகியுள்ள தொன்னூற்றி ஐந்து குற்றவாளிகளுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல். வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள தொன்னூற்றி ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் பெறப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சிவப்பு எச்சரிக்கை மூலம் பத்து சந்தேக நபர்களும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினோரு சந்தேக நபர்களும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். கடந்த இரண்டு ஆண்டுகளில் நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் இருபத்தி ஒரு சந்தேக நபர்களை இலங்கைக்கு கொண்டு வர முடிந்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து குற்றச்செயல்களை முன்னெடுத்து வரும் குற்றவாளிகள் பலரை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அதன் ஒரு கட்டமாகவே இன்று ஐக்கிய அரபு ராச்சியம், அபுதாபி சர்வதேச போலீஸ், துபாய் போலீஸ் மற்றும் தூதரகங்களின் உதவியுடன் இரண்டு ஆண்களும் ஒரு பெண்ணும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். கைதானவர்கள் பல கொலை சம்பவங்களுடன் மற்றும் நிதி மோசடியுடன் தொடர்புடையவர்கள் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.